ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் பயன்பெறும் கைவினைஞர்கள் வகையில் ஊராட்சி ஒன்றிய கூட்டரங்கில் வருகிற செவ்வாய்க்கிழமை மே 20ஆம் தேதி சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதுகுறித்து ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், Tirunelveli தொழிலாளர் நலத்துறை தென்காசி மாவட்ட தொழில் மையம் மற்றும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் இணைந்து நடத்தும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர்கள் மற்றும் கலைஞர் கைவினை திட்ட பயனாளிகளுக்கான மாபெரும் விண்ணப்ப பதிவு முகாம் வருகிற செவ்வாய்க்கிழமை மே 20ஆம் தேதி ஊராட்சி ஒன்றிய கூட்டரங்கில் காலை 10 மணிக்கு தொடங்கி நடைபெறுகிறது. இம்முகாமில் விவசாயம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள், வாடகை வாகன ஓட்டுநர்கள், பனைமர தொழிலாளர்கள், காலணி தொழிலாளர்கள், திருநங்கைகள், முடி திருத்துவோர், தையல் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான அமைப்பு சாரா தொழிலாளர்களும் கலந்து கொண்டு பதிவு செய்து நலவாரிய அட்டை முற்றிலும் இலவசமாக பெறலாம். உறுப்பினர்களாக சேர்வோருக்கு ஓய்வூதியம், மகப்பேறு கால உதவி, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, அரசு காப்பீட்டு திட்டம், பணிக்களத்தில் இறந்தால் நிவாரணத் தொகை உள்பட பல்வேறு நிவாரணத் தொகை மற்றும் நல உதவிகள் கிடைக்கும். மேலும் கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் மூங்கில், பிரம்பு, சணல், பனை ஓலை வேலைப்பாடுகள், கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான் செய்தல், மர வேலைப்பாடுகள், பொம்மைகள் தயாரித்தல், தோல் மண்பாண்டங்கள், கைவினைப் பொருட்கள், சுடுமண் வேலைகள், சிறிய வேலைகள், சிற்ப வேலைகள், தையல் தொழில், துணி நெய்தல், வெளுத்தல், தேய்த்தல் உள்ளிட்ட சுமார் 25 வகையான தொழில்கள் செய்யும் தொழில் முனைவோர் ரூபாய் 50,000 முதல் 3 லட்சம் வரை கடன் உதவி பெறும் வகையில் முற்றிலும் இலவசமாக பதிவு செய்து தரப்படும். முகாமில் கலந்து கொள்ள வரும் தொழிலாளர்கள் தொழில் முனைவோர் ஆதார், குடும்ப அட்டை, பான் கார்டு, பள்ளி மாற்றுச் சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம், ஜாதி சான்று ஆகியவற்றின் நகல், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2, விரிவான திட்ட அறிக்கை, விலைப்புள்ளி பட்டியல் ஆகியவற்றை கொண்டு வர வேண்டும். அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த முகாமில் அனைத்து வகையான தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் அழைப்பு விடுத்துள்ளார்.